வணக்கம். குறிச்சி சமூக சேவகராக ஆர். சிதம்பரம், திமுகவினுடைய மூத்த முன்னோடி. இந்த பகுதி குறிச்சி வெங்கடாச்சலபதி நகர் பகுதியிலே நான் இடம் வாங்கி வீடு கட்டி கொண்டிருக்கின்ற சமயத்தில் இங்கே செல்லுகின்ற சாக்கடை நீரை வேறு பக்கத்து பாதையில் திருப்பிவிட கமிஷனர், மாவட்ட ஆட்சித்தலைவர், அதிகாரிகளிடம் முறையிட்டேன். அவர்களெல்லாம் நேரில் ஆய்வு செய்து தனியார் இடத்தில் செல்கின்ற சாக்கடையை உடனடியாக பக்கத்து வீதியிலே செல்லுகின்ற சாலை வழியாக கொண்டு போய் சேர்க்க வேண்டுமாய் உத்தரவிட்டார்கள். அந்த அடிப்படையிலே டெண்டர் போட்டு அந்த வேலையும் செய்து முடிக்கப்பட்டது. அந்த சாக்கடையை கிழக்கு புறமாக திருப்பிவிட நான் பல முறை அதிகாரிகளை அணுகினேன். அதிகாரி பெருமக்கள் செய்து தருவதாக கூறுகிறார்களே தவிர செஞ்சபாடில்லை. பின்ன நான் யாரையும் நான் நொந்து எனக்கு பிரயோஜனம் இல்லை. எனக்கு வந்து பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் இந்த சாக்கடையை உடனடியாக மாற்றி தரணும். இப்போ நான் வீடு கட்டிட்டு இருக்கிறேன், நீங்க எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறீங்க. இந்த வீட்டுக்குள்ள திசை தண்ணி போயிட்டு இருக்குது. மழை காலத்து தண்ணி மேலே நிறைஞ்சு இந்த மேலே நிற்கிது. குழந்தைங்க ஸ்கூலுக்கு போக முடியறதில்ல, வெளியே வர முடியல. உடனே சுகாதாரத்தில் இருக்கிற ஆய்வாளர், சுகாதார மேஸ்திரி எல்லாம் வந்து நீட்டாக பண்ணி தராங்க எமர்ஜென்சிக்கு. அது நம்ம சந்தோஷப்படுறேன். அதே மாதிரி புதுசாக வந்திருக்கிற ஏஐ வந்து நான் கண்டிப்பாக இந்த டிச்சை மாற்றி கொடுத்துறேன், இங்கே ரோடு போட்டு தரேன்னு சொன்னாங்க. நான் வரவேற்கிறோம். எங்களுக்கு செஞ்சு கொடுத்தா பெரிய உதவியா இருக்கும். நாங்கள் யாரையும் குறை சொல்றதுக்கு நான் தயாரா இல்லை.
ஐயா வணக்கம். நான் குறிச்சி வெங்கடாச்சலபதி நகர் முதல் தெருவில் 85வது வார்டில் இருக்கிறேங்க. கார்பரேஷன் மூலியமா எனக்கு இது வரைக்கும் எந்த ஒரு அடிப்படை வசதி கூட செஞ்சு தரல. என்னால் வீட்டை விட்டு வெளியே கூட நடக்க முடியாத அளவுக்கு அங்கே சேறு சகதி எப்பயுமே இது வரைக்கும் இருந்துகிட்டே இருக்குது. இதுவரை எவ்வளவோ பேர் வந்து பார்த்துட்டு போயிட்டாங்க. இது வரைக்கும் அதுக்கு தீர்வே கிடைக்கல. அதனால உடனடியாக இதுக்கு சம்பந்தமா ஒரு மாற்று ஏற்பாடு செஞ்சு அந்த சாக்கடையை வந்து திருப்பி இந்த கிழக்கு புறமாக செல்லும் பாதையில் ஏற்கனவே ஒரு 12 லட்ச ரூபா செலவு பண்ணி ஒரு சாக்கடை கட்டியிருக்கிறாங்க. ஆனால் அது உபயோகிக்காமல் இருக்கிறாங்க. என்ன காரணம்னு தெரியல. அதனால முறைப்படி அது அந்த வழியாக திருப்பி விட்டு எனக்கு வந்து ஒரு நல்லது செஞ்சு தரணும்னு தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறோம்.